பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கான தண்டனையை அதிகரித்து தமிழக அரசு சட்டத்திருத்தம் மேற்கொண்டுள்ளது. நாட்டில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சிறுமிகள் முதல் மூல மூதாட்டிகள் வரை பாலியல் தொல்லைக்கு ஆளாகி வருகின்றனர். சமீபத்தில் சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவி ஒருவர் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக தண்டனை அதிகரித்து தமிழக சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குற்றவியல் திருத்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த மசோதாவை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த புதிய மசோதாவின்படி பெண்களை பின்தொடர்ந்தால் ஜாமீனில் வெளிவர முடியாதபடி ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கிடைக்கும். நெருங்கிய உறவினர்களால் வன்கொடுமை செய்யப்பட்டால் கூட்டு பாலியல் வன்கொடுமை, பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட பெண்களை வன்கொடுமை செய்தால் இவற்றிற்கு ஆயுள் தண்டனை. வன்கொடுமையில் ஈடுபட்டவர்களுக்கு குறைந்தபட்சம் பதினான்கு ஆண்டுகள் முதல் ஆயுள் தண்டனை, மீண்டும் மீண்டும் வன்கொடுமை குற்றங்களில் ஈடுபட்டால் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை. ஆசிட் வெட்டு சம்பவங்களில் ஈடுபட்டால் பத்து ஆண்டு முதல் ஆயுள் தண்டனை. குறிப்பிட்ட சில குற்றங்களில் பாதிக்கப்பட்டவரின் அடையாளத்தை வெளிப்படுத்தினால் மூன்று முதல் ஐந்து ஆண்டு வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று சட்டத்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த மசோதா மீதான விவாதம் நாளை நடைபெறவுள்ளது என்று தெரியப்பட்டுள்ளது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.